வணக்கம் நண்பா, இன்னைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ நேற்று தான் ஒரு சந்தோஷமான விஷயம் நடந்துச்சு. அதாவது தர்மராஜன் வந்து PKL season 11 Tamil Thalaivas டீமுக்கு கோச் அப்படிங்கிற மாதிரி ஒரு அஃபிஷியல் கன்ஃபர்மேஷன் வந்து, அஃபிஷியல்னு சொல்ல முடியாது, நம்ம ஓரளவு கன்ஃபார்ம் பண்ணி வந்து சொல்லியிருந்தோம். ஒரு வீடியோ செப்பரேட்டாக போட்டிருக்கோம். ஸோ அந்த சந்தோஷம் கூட முடியல, அதுக்குள்ளேயே நடந்த கட்டக்குடி டோர்னமெண்ட்டில் தமிழ் தலைவாஸ் டீம் 2 மேட்ச் தோற்று ஆட்டோமேட்டிக்காக வெளியே போயிட்டாங்க. குவாலிஃபயர்ஸ்க்கு கூட குவாலிஃபை ஆகலை அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக கேட்பீங்க, என்ன ப்ரோ அவ்வளோ மோசமாக ப்ளே பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி கேட்பீங்க. 2 மேட்ச் வந்து தோத்துட்டாங்க. 2 மேட்சும் ஓரளவு க்ளோஸான மேட்ச் தான், பட் நல்லா ப்ளே பண்ணாங்க. பட் தோல்வியை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். தோல்வியை ஒத்துக்கிட்டால் தான் அது ஒரு நல்ல கபடி டீம். ஸோ கபடியில் வெற்றி தோல்வி எல்லாமே வரும். ஸோ நம்ம வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டு தான் ஆகணும். ஸோ நம்ம ஒன்றும் அந்தளவுக்கு புவராக ப்ளே பண்ணலை, நம்ம கிட்ட இருக்க டீம் வச்சு எந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக கொடுத்தோம். ஸோ ரிசல்ட் வந்து இந்த மாதிரி வந்துட்டு, ஸோ அதெல்லாம் ஒன்றும் இல்லை. ஸோ என்ன ஆச்சு அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுக்கலாம், லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நீங்கள் தினமும் கபடி அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு தமிழ் தலைவாஸ் டீம் வந்து இந்த கட்டக்குடி டோர்னமெண்ட்டில் குரூப் மேட்சஸில் 3 மேட்சஸ் ப்ளே பண்ணாங்க, ஓகேங்களா. ஸோ அதில் ஒரு மேட்ச் வந்து ஜெயிச்சாங்க. நியூ காலேஜ் சென்னை டீமுக்கு அகேன்ஸ்டாக ஃபஸ்ட்டு மேட்ச் ஜெயிச்சாங்க. அதன் பிறகு நடந்த 2 மேட்சும் தோத்துட்டாங்க. ஒரு மேட்ச் JK Kerala டீமுக்கு அகேன்ஸ்டாகவும் இன்னொரு டீம் ஜோதி வடுவூர் அப்படிங்கிற டீமுக்கு அகேன்ஸ்டாகவும். இதில் JK Kerala அந்த மேட்ச் வந்து விட்டுருவோம். அந்த மேட்ச் வந்து ரொம்ப க்ளோஸாக போய் கடைசியில் தான் JK Kerala team வந்து தோக்கடிச்சாங்க. இதுக்கு முன்னாடி மதுரை டோர்னமெண்ட்லையும் தமிழ் தலைவாஸ் டீமை வந்து ஃபைனலில் தோக்கடிச்சு அந்த சாம்பியன்ஷிப் பட்டம் மதுரை டோர்னமெண்ட்டில் வந்து அடிச்சாங்க, ஓகேங்களா. ஸோ பரவாயில்ல, விட்டுடலாம். நல்ல கபடி வந்து நம்ம ப்ளே பண்ணி தான் தோற்றுருக்கோம். ஸோ நம்ம வருத்தப்படுற அளவுக்கு ஒரு விஷயமும் இல்லை. அந்த மேட்ச் பாருங்கள், ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக போகும், ஓகேங்களா. ஸோ அந்த மேட்சை பற்றி இப்போ விட்டுறலாம். ஃபஸ்ட்டு மேட்ச் ஜோதி வடிவூருக்கு அகேன்ஸ்டாக நடந்த மேட்ச் தான் நம்ம முக்கியமாக பார்க்கணும். இந்த மேட்ச் வந்து ஒரு பெரிய மேட்ச் அப்படின்னே சொல்லலாம். 2 டீமோட கோச்சஸும் top most top class Tamil coaches அப்படின்னு சொல்லலாம். 2 டீமோட ரைடர்ஸ் டிஃபெண்டர்ஸ் எல்லாருமே பக்காவான PKL players அப்படின்னே சொல்லலாம். ஸோ 2 கோச் யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒன்று வந்து நம்ம ராஜகுரு அண்ணே, முன்னாள் யூம்பா கோச், ஓகேங்களா. ஸோ இன்னொன்று வந்து நம்ம தர்மராஜ் அண்ணே, கரண்ட் தமிழ் தலைவாஸ் டீம் கோச், ஓகேங்களா. ஸோ அதே போல் ராஜகுரு அண்ணே இருக்கார் அப்படின்னா ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டில் உள்ள டாப் ரைடர்ஸ் எல்லாருமே இருப்பாங்க. அதே போல தான் ஜோதி வடுவூர் டீமில் தமிழ்நாட்டோட 3 டாப் ரைடர்ஸ் வந்து இருந்தாங்க. ஒன்று வந்து ரஞ்சித் அண்ணே, அஜித் குமார் அண்ணே, பிரபஞ்சன். ஸோ 3 பேர் இருந்தாங்க, ஓகேங்களா. ஸோ அதை தாண்டி கவர் பொசிஷன் வந்து சண்முகம், அதுக்கப்புறம் கோகுலக்கண்ணன் மும்பை டீமுக்காக ப்ளே பண்ணாங்க இல்லையா, ஸோ அவங்க இருந்தாங்க. ஸோ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆன் பேப்பர் பார்க்கும்போது பயங்கரமான ஸ்ட்ராங்கான டீமாக தான் தெரிஞ்சாங்க, ஓகேங்களா. ஸோ நம்ம ஒரு குறையும் சொல்ல முடியாது. அந்த டீமுக்கு அகேன்ஸ்டாக கடைசி 2 நிமிஷம் வரைக்கும், அந்த மேட்ச்சில் கடைசி 2 நிமிஷம் வரைக்கும் தமிழ் தலைவாஸ் டீம் வந்து ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ட்ரை பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி நினப்பில் தான் போயிருப்போம், ஓகேங்களா. காரணம் வந்து ராம்குமாரோட பர்ஃபார்மன்ஸ். தமிழ்நாட்டை சேர்ந்த ராம்குமார் கண்டிப்பாக PKL season லெவலில் இருப்பார், தமிழ் தலைவாஸ் டீமுக்காக ப்ளே பண்ணுவார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. இந்த டோர்னமெண்ட்டில் பிரமாதமாக ப்ளே பண்ணார். ஸோ அவர் தான் அந்த கான்ஃபிடன்ஸ், நம்ம இன்னும் மேட்ச் விட்டு போகலை, மேட்சுக்குள்ளே தான் இருக்கோம் அப்படிங்கிற கான்ஃபிடன்ஸை வந்து கொடுத்தது அவர் தான். பட் நம்மளோட டிஃபென்ஸ் வந்து ஒரு சில சொதப்பல் சாருங்க, ஒரு சில தவறுகள் பண்ணனால அஜித்குமார் அண்ணே ஒரு சூப்பர் ரைட் எடுத்தனால அந்த மேட்ச் வந்து டோட்டலாக நம்ம கையை விட்டு போச்சு, ஓகேங்களா. ஸோ அதை பற்றி பேசி ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அஃப்கோர்ஸ் இந்த மேட்சை பற்றி பெருசாக பேசி பிரயோஜனம் இல்லை. பாசிட்டிவான திங்ஸை மட்டும் பார்க்கலாம். ஸோ அஃப்கோர்ஸ் ராம்குமார் அண்ணனோட டெரிஃபிக் பர்ஃபார்மன்ஸ் அப்படின்னே சொல்லலாம். முக்கியமாக அந்த கடைசி ஒரு 5 நிமிஷத்தில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் வேறு லெவலில் இருந்துச்சு, ஓகேங்களா? ஸோ அவரை மட்டும் தான் நம்பி அனுப்பிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு விஷால் சகலும் அவரால் எவ்வளோ முடியுமோ அதளவுக்கு ஓரளவு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தார், ஓகேங்களா? முக்கியமான விஷயம், கேப்டன் சாகர் வந்து ஒரு சில இடங்கள்ல டேக்கிள்ஸ் பண்ணார். அந்த டேக்கிள்ஸ்லாம் பிரில்லியண்டான டேக்கிள்ஸ், ஓகேங்களா? நம்ம எல்லாரும் ரைடர் தப்பிச்சிருவோம் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருப்போம். ஆனால் அவர் வந்து இல்லை, நீ எங்களுக்கு தான் பாயிண்ட், தமிழ் தலைவாஸ் டீமுக்கு தான் பாயிண்ட் அப்படிங்கிற மாதிரி பிடிச்சி வேற மாதிரி ஒரு சில டேக்கிள்ஸ்லாம் பண்ணார். அதெல்லாம் பார்க்க நல்லா நல்லா இருந்துச்சு. ஸோ எனக்கு என்னமோ ஒரு சில சின்ன சின்ன தவறுகள் பண்ணனால தான் இந்த டோர்னமெண்ட் விட்டு நம்ம வெளியே போயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. உதாரணத்துக்கு மோகித்தை வந்து கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணாங்க. ஸோ அவருக்கு பதிலாக ஆஷிஷையும் ரெனாக்கியும் அந்த காம்பினேஷன்ஸ் வந்து மதுரை டோர்னமெண்ட்லேயே பக்காவாக இருந்துச்சு. இந்த டோர்னமெண்ட்லேயும் பயன்படுத்திருக்கலாம் அப்படிங்கிறது வந்து என்னோட ஒப்பீனியன். அதே போல் ஹிமான்ஷுவை ஒரு ஆல்ரவுண்டராக பயன்படுத்திட்டு இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு தேர்ட் ரைடர் இருந்திருந்தா அப்படின்னா அது இன்னுமே பெட்டராக இருந்திருக்கும். ஏன்னா நம்மளோட ரைடிங் வந்து அந்தளவுக்கு ஸ்ட்ராங் இல்லை. ஒரு விஷால் சகல் இருக்கார், ஒரு ராம்குமார் இருக்கார், அதை தாண்டி வேற யாரும் இல்லை. ஸோ ஒரு தேர்ட் ரைடரை ஒரு ஆல்ரவுண்டருக்கு பதிலாக ஒரு ரைடரை கொண்டு வந்திருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஆப்ஷன். முக்கியமாக மதுரை டோர்னமெண்ட்ல தமிழ் தலைவாஸ் டீமுக்காக பிரமாதமாக ப்ளே பண்ண அந்த 24ஆம் நம்பர் ஜெர்சி போட்டுட்டு ஒரு பையன் ப்ளே பண்ணால் அவனும் உள்ளே கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஆப்ஷனாக என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. மேபி அவரை கொண்டு வந்திருந்தா அந்த ரைடிங்கில் வந்து ஓரளவு சொதப்பல் இல்லாமல் இன்னும் நிறைய மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுத்துருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தோணுது. ஸோ இந்த மேட்சை வந்து தமிழ் தலைவாஸ் தோக்குறதுக்கு முக்கியமான காரணம் வந்து அந்த மல்டிபிள் பாயிண்ட்ஸ் தான். ஸோ ஒரு ரஞ்சித் அண்ணன் வந்து மல்டிபிள் பாயிண்ட்ஸ் எடுக்கிறாரு, ஒரு பிரபஞ்சன் வந்து எடுக்கிறாரு, ஒரு ரஜித்குமார் அண்ணன் வந்து ஒரு 2-3 வாட்டி எடுக்கிறார். அதுதான் இந்த மேட்சை வந்து டோட்டலாக சேஞ்ச் பண்ணுது. அந்த மாதிரி டிஃபென்ஸில் ஒரு பெரிய தவறுகள் பண்ணாமல் மல்டிபிள் பாயிண்ட்ஸ் கொடுக்காம இருந்திருந்தோம் அப்படின்னா அஃப்கோர்ஸ் இந்த மேட்ச் வந்து இன்னுமே டஃப்பாக கொண்டு போய் ஜெயிக்கிறதுக்கு கூட அதிகமான வாய்ப்பு இருந்திருக்கும். ஸோ இவ்வளோ நல்லா ப்ளே பண்ண ஜோதி வடுவூர் டீம் வந்து இப்போதைக்கு இந்த குவாலிஃபயர்ஸில் வந்து பிரிஸ்ட் யூனிவர்சிட்டி டீமுக்கு அகேன்ஸ்டாக தோற்றுருக்காங்க. ஸோ அவங்களுமே தோத்துட்டாங்க, ஓகேங்களா? எனக்கு தெரிஞ்சு இந்த டோர்னமெண்ட்டில் ஜெயிக்க போகிறது வந்து போலீஸ் டீமாக இருக்கும்னு நினைக்கிறேன். தமிழ்நாடு போலீஸ் டீம் வந்து பயங்கரமாக ப்ளே பண்ணுறாங்க, பிரிஸ்ட் யூனிவர்சிட்டியும் பயங்கரமாக ப்ளே பண்ணுறாங்க. ஸோ ரெண்டு டீமில் ஏதோ ஒரு டீம் ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி என்னோட ஒப்பீனியனாக இருக்குது. ஸோ எந்த டீம் ஜெயிக்க போகுது அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போதைக்கு செமிஃபைனல்ஸ் எல்லாமே நடக்க போகுது. ஸோ இன்னையோட டோர்னமெண்ட் எல்லாம் முடிஞ்சு போச்சு. ஸோ இன்னைக்கு ராத்திரியோ நாளை காலையிலையோ ஃபைனல் எல்லா மேட்சும் முடிஞ்சு இந்த டோர்னமெண்ட்டோட டோட்டல் ரிசல்ட் யார் சாம்பியன் அப்படிங்கிற மாதிரி எல்லா அப்டேட்டுமே கிடச்சிரும். ஸோ நீங்கள் எல்லா அப்டேட்டும் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம Telegram சேனலோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எல்லா அப்டேட்ஸையும் தினம்தோறும் அதில் வந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ அவ்வளோதான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் கபடி ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சீக்கிரமாக நம்ம சேனலை பெரிய சேனலாக க்ரோ பண்ணணும், ஒரு மிகப்பெரிய கபடி சேனலாக க்ரோ பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் என்னோட லட்சியம் எல்லாமே சொல்லலாம். ஸோ கண்டிப்பாக க்ரோ பண்ணணும். ஸோ மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள்.